ஹாய், Padipagam YouTube சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மார்ச் ஆறு மற்றும் ஏழாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு முதல் நடப்பு நிகழ்வாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தேஜஸ் போர் விமானத்தில் அதிநவீன உயிர்காக்கும் அமைப்பு முறை ஐயாயிரம் அடி உயரத்தில் வெற்றிகரமாக பரிசோதனை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை யாரு வந்து உருவாக்கியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டிஆர்டிஓ அமைப்பு தான் வந்து இதை உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இது என்ன அப்படின்னா ஐயாயிரம் அடி உயரத்தில் வெற்றிகரமாக இதை பரிசோதனையும் பண்ணியிருக்காங்க. இது என்ன நவீன அமைப்பு வந்து என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா onboard oxygen generator system O B O G S அப்படிங்கிற அடிப்படையில் இந்த இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒன்று. பயணத்தின் போதே ஆக்சிஜனை வந்து உற்பத்தி செஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? டிஆர்டிஓ பெங்களூரில் செயல்படுத்தப்படும் அமைப்பு உயிரி பொது அறிவியல் மற்றும் மின்னணு மின்னணு மருத்துவ ஆய்வகம் சார்பில் தேஜஸ் போர் விமானத்தில் ஒருங்கிணைந்த உயிர்காக்கும் அமைப்பு முறையை செயல்படுத்தப்பட்டு செவ்வாய்க்கிழமை பரிசோதிக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை அடுத்த கட்டமாக வேற எந்த செயல்படுத்த போறாங்க அப்படின்னா மிக் டுவெண்ட்டி நைன் கே உள்ளிட்ட பிற போர் விமானங்கள்லையும் இந்த அமைப்பை வந்து செயல்படுத்துறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து பாராட்டும் தெரிவிச்சிருக்காங்க. மாநில திட்டக்குழு இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் முதல் முறையாக கருணாநிதி முதல்வராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் ஏற்படுத்தப்பட்டது. பின்னர் இத்திட்டக்குழு ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் இருபத்தி மூணில் மாநில வளர்ச்சிக் கொள்கை குழு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. புள்ளி விவரங்களின் அடிப்படையில் ஒரு முழுமையான வளர்ச்சி வளர்ச்சியை எய்வதற்கான அரசு ஆலோசனை வழங்குகின்ற ஓர் உயரிய ஆலோசனை அமைப்பாக இது செயல்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று மாநில திட்டக்குழுவை பற்றின ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ஓகே, கோடீஸ்வரர் பட்டியலில் முதலிடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ்ஏ, அதாவது அமெரிக்கா தான் முதலிடத்துல இருக்கு. ரெண்டாவதா யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சீனா தான் ரெண்டாவது இடத்துல இருக்கு. மூன்றாவது இடத்துல வந்து யார் இருக்கா அப்படின்னா ஜப்பான். ஜப்பான் வந்து மூணாவது இடத்துல இருக்கு. நான்காவது இடத்துல இந்தியா இருக்கு. சரிங்களா? ஐந்தாவது இடத்துல ஜெர்மனி இருக்கு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இந்தியாவின் கோடீஸ்வரர்களின் எண்ணிக்கை ஆறு சதவீதமாக உயர்ந்திருக்கு. இந்தியாவில் சுமார் எண்பத்தி ஏழு கோடி சொத்துக்களின் எண்ணிக்கை எண்பத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டாக அதிகரிப்பு. இந்தியாவில் நூத்தி தொண்ணூத்தி ஒரு பேரிடம் நூறு கோடிக்கு மேலான சொத்துக்கள் உள்ளதாக ஆய்வில் தகவல் சொல்லியிருக்காங்க. முக்கியமான ஒண்ணு. பதினாலு கோடியில் பிச்சாவரம் சுற்றுலா மையம் மேம்படுத்தும் பணி, அமைச்சர் ராஜேந்திரன் ஆய்வு. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டத்தில் பதினாலு புள்ளி ஜீரோ ஏழு கோடியில் பிச்சாவரத்தின் சுற்றுலா மையம் மேம்படுத்தும் பணி துறை அமைச்சர் ராஜேந்திரன் புதன்கிழமை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் உள்ள சதுப்பு நிலங்களில் நிறைந்த இரண்டு இடங்களில் பிச்சாவரமும் ஒன்று. காடுகளை சுற்றியுள்ள நானூறுக்கும் மேற்பட்ட நீர்வழி தடங்கள் உள்ளதால் தமிழக அரசு சார்பில் சுற்றுலா வளர்ச்சி கழகத்தின் மூலமாக சுற்றுலா வளர்ச்சி பயணிகளுக்கான படகு சவாரி மேற்கொள்ளும் வசதியாக பதினைந்து மோட்டார் படகுகளும் முப்பத்தி ஐந்து துடுப்பு படகுகளும் இயக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதை டெவலப் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெசினா மாநாடு எங்கே நடைபெற போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டெல்லியில் நடைபெற போகுது. மார்ச் பதினேழுலேருந்து பதினெட்டு வரைக்கும் நடைபெற போகுது. இங்கே எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புவி அரசியல் விவகாரம் குறித்து விவாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுக்கு அடுத்து வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு கழகம், இதோட மேலாண் இயக்குனர் யார் அப்படின்னா ஸ்ரேயா மீ சிங் அப்படிங்கிறவர் தான் மேலாண்மை இயக்குனராக இருக்காங்க. இது டிஎன்சிடிடபிள்யூ அப்படின்னு, அதாவது என்னன்னா Tamil Nadu corporation for development for women. இது எப்போ அமைக்கப்பட்ட அமைப்பு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒன்று, வந்தாரா விலங்கு மீட்பு மையம். இது எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குஜராத் மாநில மாநிலத்துல ஜம்நகர்ல தான் இருக்கு. இது எந்த நிறுவனம் வந்து இந்த வந்தாரா விலங்கு மீட்பு மையத்தை வச்சிருக்காங்க அப்படின்னா ரிலையன்ஸ் இன்டர் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான் வந்து இந்த வந்தாரா அப்படிங்கிற விலங்கு மீட்பு மையத்தை வச்சிருக்காங்க. இது முப்பது ஏக்கர் ஏக்கர்ல இருக்கக்கூடிய ஒரு சரணாலயம். சரிங்களா? இங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காயமடைந்த, துன்புறுத்தப்பட்ட மற்றும் அச்சுறுத்தப்பட்ட விலங்குகளை மீட்டெடுத்துருவாங்க. அதுக்கு சிகிச்சை அளிப்பாங்க, பராமரிப்பாங்க, மறுவாழ்வு அளிப்பாங்க. இதுதான் இந்த வந்தாரா விலங்கு மீட்பு மையத்தோட முக்கியமான கொள்கையா இருக்கு. சரிங்களா? இது ரிலையன்ஸ் இண்ட ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான் அதை வந்து நிர்வகிக்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்துல பார்வையாளர்கள் மாநாடு எங்க நடைபெற போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டெல்லியில நடைபெற போகுது. இதுல என்ன பேச போறாங்க அப்படின்னா இந்தியாவின் எதிர்கால உயர்கல்வியின் பங்கை எடுத்துரைக்கிறதுக்காக இந்த மாநாடு நடக்க போகுது. இதோட முதல் மாநாடு இந்த இதோட முதல் மாநாடு டெல்லியில தான் நடைபெற்றிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்துச்சு. சரிங்களா? இதுல குடியரசுத் தலைவராக யார் பங்கேற்றா அப்படின்னா பிரணாப் முகர்ஜி அவர்கள் வந்து பங்கேற்றாங்க. இவர் தான் தலைமையேற்று நடத்தினாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? செவ்வாய் கிரகத்துல சிவப்பு நிறமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெரிஹைட்ரேட் அப்படிங்கிற இந்த தாது தான் ரொம்ப முக்கியமான ஒரு தாது. இந்த தாது தான் இங்க அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இரும்பு சத்து கொண்ட இந்த தனிமம் இந்த இடத்துல இருக்கு அப்படிங்கறனாலதான் இது சிவப்பு நிறமா காணப்படுது செவ்வாய் கிரகத்தை. சரி, அடுத்து டாங்காயின் ஏரி. டாங்காய் ஏரி அப்படிங்கிறது இது எந்த மாநில எந்த எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆப்பிரிக்கால தான் இருக்கு. ஆப்பிரிக்கால பல்லுயிர் அச்சுறுத்தலை சமாளிக்கிறதுக்காக இந்த ஏரிக்கு ஐந்தாண்டு திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இந்த ஏரியை பராமரிக்கிறதுக்காக, பல்லுயிர் உயிரினங்களை அச்சுறுத்தலை சமாளிக்கிறதுக்காக ஐந்தாண்டு திட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஏரி என்ன சொல்றாங்க அப்படின்னா டாங்காய் டாங்காயின்கா ஏரி அப்படிங்கிறது உலகில் மிக நீளமான ஆழமான ஏரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இதுக்கான சிறப்பு என்னங்கிறதையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஸ்வலம்பினி திட்டம். சரிங்களா? ஸ்வலம்பினி திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோராக்கும் அமைச்சகம் தான் வந்து இது உருவாக்கியிருக்காங்க. திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோ முனைவோர் ஆக்கும் அமைச்சகம் மற்றும் நிதி ஆயோக் இது ரெண்டும் சேர்ந்து தான் வந்து இந்த இதை உருவாக்கியிருக்காங்க. பெண் தொழில் பெண் தொழில் முனைவோரை ஊக்குவிக்க மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மீரட்ல ஒரு மாநாடு நடக்க போகுது. அந்த மாநாடை வந்து மாநாட்டில் உங்களை ஊக்குவிக்கிறதுக்கான படிநிலைகள் எல்லாமே செய்ய போறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜீவங்கா பழங்குடியினர். ஜீவங்கா பழங்குடியினர் எங்க இருக்காங்க அப்படின்னா ஒடிசா மாநிலத்துல தான் இருக்காங்க. சரிங்களா? அடுத்து பெண்களுக்கு நட்பு கிராம பஞ்சாயத்து முன்முயற்சி. இது இந்த முன்முயற்சி எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புதுடில்லியில தான் நடைபெற்றுச்சு. இது எப்ப நடைபெற்றுச்சு அப்படின்னா அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்பதான் நடைபெற்றுச்சு. சரிங்களா? புதுடில்லியில நடைபெற்ற ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. சரி, அடுத்து ஆரோவில் கலாச்சார நகரம். அதாவது இது எங்க ஆரோவில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாண்டிச்சேரியில தான் இருக்கு. சரிங்களா? இதை நிர்வகி நிர்வகி நிர்வகிப்பது யார் அப்படின்னா கல்வி அமைச்சகம் தான் இந்த ஆரோவில் கலாச்சார நகரத்தை வந்து நிர்வ நிர்வகிக்கிறாங்க. அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த குடியிருப்பாளர்களை வந்து கொண்டிருக்கு இந்த ஆரோவில். சரிங்களா? ஆஹ் ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல மிரா அல்சாப்பா அப்படிங்கிற ச அல்சோப்பாவால் சர்வதேச கலாச்சார நகர நகரமாக இது நிரூபிக்கப்பட்டு நிர்வகிக்கப்பட்டுச்சு. சரிங்களா? இது எப்போ வந்து யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இது உலக பாரம்பரிய சின்னமா வந்து அறிவிச்சிருப்பாங்க யுனெஸ்கோ. சரிங்களா? ஆரோவில்ல இவ்வளோ சிறப்புகள் இருக்கு, ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இந்திய தொழில்நுட்ப மறுமலர்ச்சி வளர்ச்சி பயணத்தின் உத்வேகம் யார் சொல்லியிருக்கா அப்படின்னா அஸ்வினி வைஷ்ணவ் சொல்லியிருக்காங்க. மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் தான் அஸ்வினி வைஷ்ணவ், இவங்க தான் சொல்லியிருக்காங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் கூடிய பா பாரம் பகுதியில் சிறு விவசாயிகள் ஒருவர் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலமாக வேளாண் நடைமுறையை மாற்றியமைத்து வருகிறார். உர பயன்பாட்டினை குறைக்கவும் சிறந்த நீர் பயன்பாட்டின் திறன் மற்றும் அதிக மகசூல் அனைத்து நடைமுறைகளும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வருவதன் காண முடிகிறது. எண்ம டிஜிட்டல் பயன்பாடு அதிகமாக முன்னேறி வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஐந்து செமிகண்டக்டர்கள் கண்டக்டர்கள் உற்பத்தி ஆலைகளை அமைப்பதற்கான கட்டுமான பணிகள் இந்தியாவில் நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் அதிகமான தொழில்நுட்பங்கள் வந்து இந்தியாவில் நடக்கிறனால இந்தியா வந்து வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லுது அப்படிங்கிறதையும் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பாசினி என்ற தொழில்நுட்பம் செயலி கும்பமேளாவில் ஒரு சாஃப்ட்வேர் செயலியுடன் ஒருங்கிணைக்கப்பட்டு மூலமாக குரல் அடிப்படையிலான மொழி மொழிபெயர்ப்பு, நிகழ்நேர மொழிபெயர்ப்பை மற்றும் அனைவருக்கும் பன்மொழி உதவும் ஆய்வு ஆகியவற்றை செயல்படுத்த உதவியது அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இது என்ன செயலி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாஷினி அப்படிங்கிற செயலி தான் வந்து மொழிபெயர்ப்புக்கான செயலி. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓய்வு பெறுகிறார் டேபிள் டென்னிஸ் ஜாம்பவான் சரத் கமல். சென்னையில் வரும் மார்ச் இருபத்தி ஐந்து முதல் முப்பதாம் தேதி வரை உலகக்கோப்பை டென்னிஸ் கண்டென்டர் போட்டி நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்று ஆடும் சரத் கமல் ஓய்வு பெறுகிறார். இது தொடர்பாக அவர் புதன்கிழமை சொன்னது என்ன அப்படின்னா, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் சென்னையின் முதல் சர்வதேச போட்டியில் ஆடினேன். தற்போது இறுதிப் போட்டியிலும் சென்னையில் ஆட உள்ளேன். தொழில்முறை வீரராக இது எனது கடைசி போட்டியாகும். காமன்வெல்த் ஆசிய போட்டிகளின் பதக்கம் பெற பெறுகிறேன். ஆனால் ஒலிம்பிக் பதக்கம் பெற வாய்ப்பு கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்திய டேபிள் டென்னிஸ் அரங்கில் கோலோச்சிய சரத் கமல் ஐந்து ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்று ஆடிய பெருமை கொண்டவர். காமன்வெல்த் போட்டிகளில் ஏழு தங்கமும் ஆசிய போட்டிகளில் இரண்டு வெண்கலம் என பல்வேறு சர்வதேச போட்டிகளில் அவர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் ஐந்தாவது ஒலிம்பிக் போட்டியாகும்.
நாட்டின் பெண்களுக்கான வேலையின்மை முப்பத் மூணு புள்ளி ரெண்டு சதவீதமாக குறைவு. மத்திய தொழில் அமைச்சகம் வந்து இதை சொல்லியிருக்காங்க. இதை பற்றி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மூணு புள்ளி ரெண்டு சதவீதமாக பெண்களுக்கான வேலையின்மை அதிகரிச்சிருக்கிறது சொல்லியிருக்காங்க. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறை அமைச்சகமும் தான் இதை சொல்லியிருக்காங்க. பெண்களின் தொழிலாளர் பங்களிப்பு விகிதம் வந்து நாற்பத்தொன்று புள்ளி ஏழு சதவீதமாக இருக்கு. பெண்களுக்கான வேலையின்மை ஐந்து புள்ளி ஆறு சதவீதத்திலிருந்து மூணு புள்ளி ரெண்டு சதவீதமாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சகம் வந்து இதை சொல்லியிருக்காங்க. ஐந்து ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் வெகு தொலைவில் இல்லை என பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஐந்து ட்ரில்லியன் பொருளாதாரம் வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை, பொருளாதார மதிப்பு கொண்ட நாடாக உருவெடுக்கும் என பிரதமர் மோடி அவர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. கடந்த பத்தாண்டுகளில் மூன்று கோடி இளைஞர்களின் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது அவர்கள் பெருமிதத்துடன் குறிப்பிட்டுள்ளார். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிப்ரவரியில் வெளியிடப்பட்ட சர்வதேச நிதி ஆணையத்தோட அறிக்கையில ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலாண்டுல இந்தியாவின் பொருளாதார சதவீதம் அறுபத்தி ஆறு சதவீதம் வளர்ச்சி பெற்றிருக்கு. அதாவது மூணு புள்ளி எட்டு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக இந்தியா உருவெடுத்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஐந்து ட்ரில்லியனுக்கான இது வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை அப்படிங்கிறது தான் பிரதமர் மோடி அவர்களுடைய இதாக இருக்கு. பிரதமர் மோடிக்கு பார்படாஸ் நாட்டின் உயரிய விருது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பிரதமர் மோடி அவர்களின் வியூகம், தலைமைத்துவம் மற்றும் மதிப்புமிக்க உத்வேகத்தில் அங்கீகரிக்கும் வகையில் அவருக்கு பார்படாஸ் நாட்டினுடைய உரிய உயரிய விருது, உயரிய தேசிய விருது வந்து கௌரவிக்கப்படுறார் வழங்கி. சரிங்களா? பார்படாஸோட தலைநகரம் எது அப்படின்னா பிரிட்ஜ் டவுன். நடைபெற உள்ள நிகழ்ச்சியில பிரதமர் மோடி சார்பில் மத்திய வெளியுறவுத்துறை மற்றும் ஜவுளித்துறை இணையமைச்சர் பபித்ரா மார்கரிட்டா இந்த விருதை வந்து பெற்றுக்கிறாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் இந்த அமைச்சகம் வியாழக்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கயா நாட்டில் ஜார்ஜ் டவுன்ல கடந்த ஆண்டு நவம்பரில் நடைபெற்ற இரண்டாவது இந்திய கரிம்கம் தலைவர்கள் உச்சி மாநாட்டின் போது பிரதமர் மோடியுடன் சந்திப்பில் பார்படாஸ் பிரதமர் மியா அமோரா மோட்லி இந்த விருதை அறிவித்து அறிவிப்பை வெளியிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று, கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ஒரு சிறப்பாக செயல்பட்டார் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்படுற இந்த விருது. சரிங்களா? நிறைய விருதுகள் வாங்கியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ராஜ்ய உறவுகளை தொடங்கியதால் தொடங்கியதிலிருந்து இந்தியாவும் பார்படாஸும் தொடர்ச்சியாக ஈடுபாடுகளை மற்றும் மேம்பாடுகளின் முயற்சிகளை ஒரு வலுவான ஒத்துழைப்பை வளர்த்து வளர்ந்து உள்ளது அப்படின்றது தெரிவிக்கப்படுது. அடுத்து ஹிந்தியை தவிர மற்ற இந்திய மொழிகள் மீது பாரபட்சம் ஏன் அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. சரிங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது பிரிவில் இடம்பெற்றுள்ள மொழிகள் இவை தவிர பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பேசக்கூடிய மொழிகளும் மட்டுமே தாய்மொழி என கணக்கிடப்பட வேண்டும் என்று வழிகாட்டு நெறிமுறையில் மத்திய அரசு வகுத்தல். தாய் மொழிகளின் பட்டியலில் இருந்து ஐ ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மொழிகள் தங்கள் தகுதியை இழந்துள்ளன. இதை ஏன் இழக்குது அப்படிங்கிறதுக்கான கேள்வியை தான் இப்போ எடுத்து வச்சு எடுத்து வச்சிருக்காங்க. சரிங்களா? ஐநாவில் யுனெஸ்கோ அமைப்பின் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி உலக தாய்மொழி தினமாக கண்டுபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஒரு மொழி அழித்ததால் அந்த இனமே அழிக்கப்படும், அதன் மரபு அறிவு செல் மொத்தமும் அழிந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அரசியலமைப்பு சட்டப்பிரிவை சுட்டிக்காட்டி ஹிந்தி மொழியை வளர்க்கும் பொறுப்பு மத்திய அரசு தீவிரம் மேற்கொள்கிறது. ஆண்டுதோறும் செப்டம்பர் பதினான்காம் தேதி ஹிந்தி திவாஸ் என்ற பெயர்ல இந்த ஹிந்தி தினம் வந்து கொண்டாடப்பட்டு வருது. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாநிலத்துக்குரிய மாநில மொழிக்கும் வந்து அவங்க வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. உத்தரகண்டில் குளிர்கால சுற்றுலா பிரதமர் மோடி அழைப்பு. அதாவது உத்தரகண்டில் முக்வாயில் உள்ள கங்காதேவி கோயிலில் வியாழக்கிழமை வழிபட்ட பிரதமர் மோடி உத்தரகண்ட் மாநிலம் ஹர்சி பகுதியில் இமயமலை தொடரின் அழகை கண்டு ரசித்த பிரதமர் மோடி அவர்கள். சரிங்களா? ஆஹ் இதற்காக தான் வந்து அதாவது குளிர்கால சுற்றுலாக்காக பிரதமர் மோடி அவர்களை உத்தரகண்ட் மாநிலத்துக்கு அழைச்சிருக்காங்க. பயங்கரவாதம் பாகிஸ்தானுக்கு இரண்டாவது இடம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. உலக பயங்கரவாத தாக்குதல்களில் அதிகம் நடக்கும் நாடுகளின் பட்டியலில் பாகிஸ்தானுக்கு இரண்டாவது இடம் கொடுத்திருக்காங்க. கடந்த ஆண்டு மட்டும் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்து கொல்லப்பட்டதாக தகவல் வழங்கியிருக்காங்க. உலக பயங்கரவாத வரிசையில வந்து பாகிஸ்தானுக்கு இரண்டாம் இடம் சொல்லி சொல்லியிருக்காங்க. உலகம் முழுவதும் நடத்தப்பட்ட பயங்கரவாத செயல்களின் அடிப்படையில் நூத்தி அறுபத்தி மூன்று நாடுகளில் வரிசைப்படுத்தியிருக்காங்க. பொருளாதாரம் மற்றும் அமைதிக்கான அமைப்பு ஐஇபி ஆண்டுதோறும் பட்டியல்களை வெளியிட்டு வருகிறது. இதன் அடிப்படையில புர் புர்கான் ஃபாஷு அப்படிங்கிறவங்க அதிக புள்ளிகள் பெற்று முதல் இடத்துல இருக்காங்க. அதிகமாக பயங்கரவாதம் நடக்கக்கூடிய நாடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புர்கினா ஃபஷோ அப்படிங்கிறது தான் வந்து முதல் இடத்துல இருக்கு. சரிங்களா? இதுல இரண்டாவது இடத்துல எது இருக்கு அப்படின்னா பாகிஸ்தான் இருக்கு. மூன்றாவது இடத்துல வந்து சிரியா இருக்கு. நான்காம் இடத்துல மல்லி இருக்கு. ஐந்தாவது இடத்துல நீக்ர நீ நீக்ரியா இருக்கு. சரிங்களா? பதினான்காவது இடத்துல தான் வந்து இந்தியா இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு தகவல், இதை பாருங்க. சரிங்களா? எத்தனை எத்தனை நாடுகள் அப்படின்னா நூத்தி நூத்தி அறுபத்தி மூணு நாடுகள்ல இந்தியா பதினாலாவது இடத்துல இருக்கு. பிரதமர் மோடியின் தலைமையிலான கூட்டுறவுத்துறையின் ஆய்வுக் கூட்டம். பிரதமர் மோடி தலைமையில் கூட்டுறவுத்துறையின் உயர்நிலை குழு கூட்டம் வியாழக்கிழமை நடைபெற போகுது. அப்போது கூட்டுறவுத்துறையை வளர்ச்சியை மேம்படுத்துவது குறித்து விவாதிக்கப்படுது. இந்த கூட்டத்தில் மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்களும் பிரதமரின் முதன்மை செயலாளரான பி கே மிஸ்ரா மற்றும் சக்திகாந்த தாஸ் பிரதமரின் ஆலோசகர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்கிறாங்க. சரிங்களா? இந்த கூட்டம் எப்ப நடைபெற போகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தொழில்நுட்பத்தின் ஆதிக்கம் அதிகரித்து வரும் சூழலில் பண பரிவர்த்தனை மேற்கொள்ளும் யூபிஐயுடன் ரூபே கிசான் அட்டைகளை ஒருங்கிணைப்பது அவசியம். இது மட்டும் இல்லாம வேளாண்மை மற்றும் கூட்டுறவு சார்ந்த துறைகளின் பொழுது எண்ம உள்கட்டமைப்பை பயன்படு பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டும். கூட்டுறவு அமைச்சகத்தின் பல்வேறு முன்னெடுப்புகளை வெற்றியடைய செய்ய பெண்கள், இளைஞர்கள் என அனைவரும் பங்களிப்பது தேவை அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அரவிந்த் சிதம்பரம் அதிரடி. பிராங்க் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில ஜிம் அரவிந்த் சிதம்பரம் ஏழாவது சுற்றில் நெதர்லாந்தின் அனிஷ் கிரியாவை அபாரமாக வீழ்த்தினார். ரொம்ப முக்கியமான ஒண்ணு, இந்தியாவை சேர்ந்த அரவிந்த் சிதம்பரம் அவர்கள் வந்து நெதர்லாந்தை சேர்ந்த அனிஷ் கிரியை வந்து அபாரமாக வீழ்த்திருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரிங்களா? பத்திரிகையாளர்களுக்கு கலைஞரின் எழுதுகோள் விருது யார் யாருக்கெல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா நக்கீரன் கோபால் அவர்களுக்கு, சுகிதா ச சரங்கராஜ் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முதல் இது கொடுக்கப்பட்டு வருது. சரிங்களா? இதுல என்னென்னலாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்கமும் இது கூடயே ஒரு சான்றிதழும் வழங்குறாங்க. அதாவது கலைஞர் எழு எழுதுகோள் விருது வந்து படைப்பாளிகள் யார் அப்படின்னா பத்திரிகையாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விருது. மக்காச்சோளத்துக்கான ஒரு சதவீத சந்தை கட்டணம் ரத்து. தமிழகத்தில் மக்காச்சோள விற்பனை வசூல் வசூலிக்கப்பட்டு வந்த ஒரு சதவீத சந்தை கட்டணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தமிழகத்தில் மக்காச்சோளம் பயிர் சராசரியாக நான்கு லட்சம் ஹெக்டரில் பயிரிடப்படுகிறது. இருபத்தி ஒன்பது லட்சம் கிலோ மக்காச்சோளம் உற்பத்தி செய்யப்படுகிறது. மக்காச்சோளம் பெரும்பாலான தீவன தயாரிப்புகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தற்போது எத்தனால் உற்பத்தி தொழிற்சாலைகளில் மக்காச்சோளம் மூலப்பொருளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால இதோட இதை சொல்லியிருக்காங்க, சந்தை கட்டணத்தை வந்து ஒரு சதவீதத்தை வந்து குறைச்சிருக்கதா சொல்லி சொல்லியிருக்காங்க. சிம்பனி இசை நிகழ்ச்சி நாட்டின் பெருமை. லண்டனில் நடைபெறவுள்ள சிம்பனி இசை நிகழ்ச்சியில எனது பெருமை அல்ல நாட்டின் பெருமை என இளையராஜா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. வெலியன்ட் என்னும் தலைப்பில் இசையமைப்பாளர் இளையராஜா இயற்றியிருக்கும் மேற்கத்திய பாரம்பரிய சிம்பனி இசை நிகழ்ச்சி லண்டனில் உள்ள அப்போலோ அரங்கில் அரங்கில் நேரடி நிகழ்ச்சியாக முதன்முறையாக மார்ச் எட்டில் அரங்கேற்கப்பட உள்ளது. சரிங்களா? இதன் காரணமாக முக்கியமான தலைவர்கள் எல்லாமே வாழ்த்து சொன்னாங்க. நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. கலைச்செம்மல் விருது கொடுத்திருக்காங்க. யாருக்கு அப்படின்னா ஓவியம், சிற்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இருக்கவங்களுக்கு விருது கொடுத்திருக்காங்க. ஆறு பேருக்கு வந்து இந்த விருது கொடுத்திருக்காங்க. அரசின் கலை பண்பாட்டு சார்பில் வந்து இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல செப்பு பட்டயம் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் வந்து ரொக்கம் கொடுத்திருக்காங்க மற்றும் பாராட்டு சான்றிதழும் கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்துல ஓவியர் ஆ மணிவேலுக்கும், மரபு வழி சிற்பம் வே பாலச்சந்தர் அவர்களுக்கும், கே கன்னியப்பன் அவர்களுக்கும் கொடுத்திருக்காங்க. நவீன பாணிய ஓவியத்துல வந்து முரளிதரன் செல்வராஜ் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. நவீன பாணி ஓவியத்துல நா நா ராகவன் அவர்களுக்கும் வந்து இந்த விருது கொடுத்திருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஐந்து தலைப்புகள் கீழே இந்த விருதுகள் கொடுத்திருக்காங்க. முன்னூறு ஆண்டுகள் பழமையான வாமனன் கல் வந்து எங்க கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னா திருச்சுழியில கண்டெடுக்கப்பட்டது. தொழில் ஆர்வலர்களால் முன்னூறு ஆண்டுகள் பழமையான வாமனன் கல் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு திருச்சுழி அருகே. சரிங்களா? இது ராமநாதபுர தொல்லியல் ஆய்வு அறக்கட்டளை தலைவர் வி ராஜகுரு வெளியிட்டுள்ள அறிக்கையில அருப்புக்கோட்டையில் எஸ்பி கே கல்லூரி வரலாற்றுத்துறை உதவி பேராசிரியர் ராஜபாண்டியன், கிடங்குழி மாவட்டத்துல விளம்பாலம் அருகே உள்ள உத்துமீனில் நரிக்குடி திருப்புவனம் சாலையில் கண்டெடுக்கப்பட்ட வடிவமற்ற வாமனன் கல் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு.